Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். EnSamaiyalArayil இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வயிற்றுக்கு குளுமைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சாத வகை. அதுக்கு ஒரு ஆப்டாக தொகையல் ஒன்று. யூஸ்வலாக வெயில் காலம் ஆரம்பித்தாச்சு, இனி போக போக அந்த வெயிலோட தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்பை குளுமைப்படுத்தக்கூடிய விதமாக என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு நிறைய யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் இருக்க பெரியவங்களும் செஞ்சு கொடுப்பாங்க, வீட்டில் இருக்கிற நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களும் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் பண்ண போகிற இந்த சாதம் வந்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், அதாவது ஜீரணமாகும். அது மட்டும் இல்லாமல் உடம்பை கொஞ்சம் குளுமையாகவும் வச்சுக்கும். இந்த paruppu sadam வந்து கிட்டத்தட்ட நம்ம பொங்கல் மாதிரி தான், ஆனால் செய்யும் முறை கொஞ்சம் மாறுபடும். ஸோ அதுக்கு வந்து இது ஒரு மாதிரி கொஞ்சம் பிளாண்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப காரமெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால இதுக்கு ஒரு துளி காரம் வச்சு சாப்பிடும்போது தான் இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு கூட நம்ம ரொம்ப காரம் சேர்த்துடாம ஓரளவுக்கு நாமினல் காரம். அப்போ இதுக்கும் அதுக்கும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொகையில் வந்து நீங்கள் தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். இந்த சாதம் சாப்பிடும்போது கூட கொஞ்சோண்டு தயிர் சாதம் வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொன்று என்ன, இந்த சாதத்துலேயே நீங்கள் ரசம் இளம் ரசமாக வைப்பாங்க, அதாவது ரொம்ப காரம் இல்லாமல் ரசம் வைப்பாங்க. அந்த ரசத்தையும் இந்த சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல பண்ண போகிற இந்த பருப்பு சாதத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். paruppu sadam செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி அரை கப், பாசிப்பருப்பு அரை கப், பூண்டு 5 அல்லது 6 பற்கள், சீரகம் அரை டீஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, தேங்காய்பால் 3/4 கப், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். இந்த பருப்பு சாதத்துக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து நம்ம அரிசியும் பருப்பும் சம அளவு கொடுத்துருக்கோம். பச்சரிசி அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு. இந்த பச்சரிசி வந்து நீங்கள் புழுங்கலரிசி தான் பழக்கப்பட்டீங்கன்னா புழுங்கலரிசி எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு புழுங்கலரிசி இது பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ஊற வச்சுட்டா சீக்கிரம் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பச்சரிசியும் அந்த பாசிப்பருப்பையும் ஒன்றாவே நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு ஒன்றுக்கு இப்போ நம்ம எடுத்துருக்கிறது ரெண்டும் சேர்த்தா ஒரு அழகு வரும், ஒரு கப்பு வரும். அந்த ஒரு கப்புக்கு 3 கப்பு நிறக்க அளந்த தண்ணி. அந்த 3 கப் தண்ணியிலேயே அதை ஊற வச்சுடுங்க, ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் குக்கரில் வச்சு குக்கரில் 2 விசில் போட விட்டு அதுக்கப்புறம் தீயை குறைச்சி 2 நிமிஷம் விட்டுட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடணும். அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த சாதத்தை பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சிருக்காது, அதே சமயம் ரொம்ப உதிரியாகவும் இருக்காது. ஏன்னா இந்த பாசிப்பருப்பு ஒரு பைண்டிங் ஏஜென்ட், அதை சேர்த்தா மாதிரி தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த சாதம். புழுங்கலரிசியாக இருக்கும்போது நீங்கள் தண்ணியோட அளவை வந்து இன்னொரு அரை கப்பு ஜாஸ்தி சேர்த்துக்குங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா ஆனால் புழுங்கலரிசி இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இது வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் நான் ஒரு கடாய் போட்டிருக்கேன். அந்த கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்.
அதே மாதிரி இதில் கொஞ்சம் கூட காரம் சேர்க்க போகிறதில்ல. காரம் சேர்க்கணும்னு பிரியப்படுறவங்க நீங்கள் கொஞ்சமாக மிளகுத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள்லாம் சேர்க்கலை. காரணம் என்னென்னா, நம்ம பண்ண போகிற இந்த தொகையில் வந்து நம்ம காஞ்ச மிளகா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி போட போகிறோம். இப்போ இதில் நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி பூண்டு வாசனை இதை சொன்னால் இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால பூண்டு சேர்த்துக்கிறாங்க. பட் பூண்டு வாசனையே பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இந்த பூண்டை அவாய்ட் பண்ணிடலாம். பட் பூண்டு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பிடிக்காதவங்க நீங்கள் பூண்டை விட்டுடுங்க. அதுக்குன்னு இஞ்சியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இதில் இஞ்சியெல்லாம் பொருந்தாது. வெறும் சீரகத்தை மட்டும் நீங்கள் தாளித்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நெய் கலவை காஞ்சதும் சீரகம் இது கொஞ்சம் பொரியணும். இது பொரியறதுக்குள்ளார நான் முதல் தடவை இதை ட்ரை பண்ணும்போது நான் எப்படி பண்ணேன்னா, இந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றா போட்டுட்டு அதுலேயே சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மேலோட நாங்கள் வந்து கொஞ்சமாக தேங்காய் பாலை ஊற்றி கலந்துட்டு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்து கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கிட்டோம். ஆனால் அந்த பூண்டு வாசனை இந்த மாதிரி பச்சையாக சில பேருக்கு பிடிக்காது. அந்த பூண்டு வாசனை அது அப்படியே ஒரே இதுவாக இருக்குது மேடம் சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு போட்டிங்கன்னா ரொம்ப பெரிய அந்த பூண்டோட வாசனை வந்து பெருசாக எடுபட்டு தெரியாது. ஆனால் அதனோட டேஸ்ட்டு எல்லாமே அதில் இருக்கும். ஸோ இப்போ சீரகம் பொரிஞ்சாச்சு. அதில் பூண்டு நான் மெல்லிய துண்டுகளாக நறுக்கியிருக்கேன். இந்த பூண்டை பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப நேரம் மாறணும்னு கிடையாது. பட் ஒரு துளி வதங்கட்டும். இந்த பூண்டோட வாசனை கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க சாதம் அதை அப்படியே இதை சேர்த்துடலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை பொரியிற மாதிரி சேர்க்காதீங்க, லாஸ்ட்டில் சேர்த்துக்குங்க. அது ஒரு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். நான் இதில் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன், ரொம்ப உப்பு கிடையாது. அதனால் துளி உப்பு இப்போ போடுவோம். அது போடுறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால், இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சு கொஞ்சம் செய்யும்போது லேசாக மேலே அந்த க்ரீம் மாதிரி படிஞ்சு கீழே தண்ணி படியும். அதை அப்படியே எடுத்துக்கலாம். உடனே எடுத்துட்டிங்கன்னா உடனேயும் பண்ணிடலாம். இப்போ இது தீயை நல்லா குறைச்சிருக்கோம். இதுக்கு தகுந்த உப்பு அதில் சேர்த்துடலாம்.
இப்போ குறைச்ச தீயிலே நல்லா கிளறி விடணும் அதை. இந்த தேங்காய் பாலும் இந்த வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது. ஏன்னா இந்த வெயில் நேரத்தில் இந்த சூட்டையும் தணிக்கும். பத்தாததுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயிறு புண்ணு அது இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த சாதம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு வயிற்றுக்கு எதமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த தொகையில் காரம் இல்லாமையும் பண்ணி கொடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொஞ்சம் அதோட பைண்டாகி அந்த சூடு ஏறணும். ஏன்னா நான் வந்து செஞ்சு வச்சு கொஞ்ச நேரம் ஆச்சு. இதே நீங்கள் செஞ்ச உடனேயே, அதாவது இந்த சாதத்தை வந்து நம்ம குக்கரில் வச்சு எடுத்த உடனேயே தாளிச்சு விட்டு கிளறினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லா கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு பைண்ட் ஆகிடும். நம்ம செஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் பண்ணுங்கிற போது கொஞ்சம் கொஞ்சம் அந்த கட்டி தட்டும். அது ஆனால் சாதத்தை கிளறும் போது ஒன்றும் ஆகாது, சரியாயிடும். அதே மாதிரி வீட்டில் வயசானவங்க நிறைய பேர் இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல எளிதில் ஜீரணமாகக்கூடியது. தேங்காய் பாலை கொஞ்சம் வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் இவ்வளோ கொடுத்தா அவங்களுக்கு ஜீரணம் ஆகாதுன்னு நினைக்கலாம். பட் நார்மலாக ஜீரணம் ஆகிடும். ஆனால் அப்படி பயப்படுறவங்களா இருந்தால் தேங்காய் பாலை கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. வேணால் பேக்கெட் பால் அதோட சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து அந்த காரம் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து வாய்க்கு ருசியாக இருக்கும். மேலும் நம்ம இந்த பாசி பருப்புக்கு பதிலாக தோலோட பாசி பருப்பு வரும், உடைச்சது கிச்சடி பருப்புன்னு சொல்லுவாங்க. அந்த கிச்சடி பருப்பை வச்சும் இதே மாதிரியே பண்ணலாம். பண்ணால் ரொம்ப நல்லா வரும். அதுவும் ஆனால் தோல் அதிகமாக இருந்தால் ஃபைபர்னு சொல்கிற நார் சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அது மலம் இலக்கியாக இருக்கலாம், எல்லாம் அவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம் இந்த வயசானவங்களுக்கு கொடுக்குற போது. ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஏன்னா அது இன்னும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதில் அதிகம். அதனால் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். பட் பொதுவில் வந்து இது குழந்தைங்க முதற்கொண்டு பிரியமாக சாப்பிடக்கூடிய ஒரு சாதம். நான் சொன்ன மாதிரி நான் முத முதல்ல ட்ரை பண்ணும்போது இது சாதத்தோடையே பூண்டை வேக வச்ச போது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த பூண்டு வாசனை பிடிச்சாதான். அல்லது இந்த வதக்கி சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி ஃப்ளேவர். இப்போ இது வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக நான் சின்ன டீஸ்பூனாக இருக்கிறதுனால கொஞ்சம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு விடுறேன். இதுவே வந்து கொஞ்சம் பெரிய டீஸ்பூனாக வச்சுருந்தீங்கன்னா 1 போதும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து சர்விங் பவுலில் எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு சர்விங் பவுலில் எடுத்துடலாம்.
paruppu sadam செஞ்சு ரெடியாக வச்சாச்சு. நீ அடுத்ததுக்கு ஒரு தொகையல் பண்ணும். சரி, தொகையல் மட்டும்தான் இதுக்கு பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வைக்கிற சாம்பாரோ அல்லது குழம்பு அந்த மாதிரி விஷயங்கள் கூட இதுக்கு போகும். ஆனால் கொஞ்சம் காரம் இல்லாமல் பார்த்துக்கணுன்னா இது வந்து பண்ணுற பர்பஸே வயிறுக்கு நல்லா இருக்கணுங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அல்லது இந்த இளம் ரசம்னு சொல்லுவாங்க, அல்லது இளங்குழம்புன்னு சொல்லுவாங்க. ரசத்தில் ரொம்ப காரம் இல்லாமல் இந்த குழம்பு சாம்பார் வந்து தண்ணி குழம்புங்கிற மாதிரி ஒன்று பண்ணுவோம். அதாவது செட்டிநாடு பக்கம் சாம்பார் மாதிரியே இருக்கும், ஆனால் தண்ணியாக இருக்கும். அந்த இளங்குழம்புன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி இதெல்லாம் இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பட் சைட் டிஷ்ஷில் வந்து அதுக்குன்னு ரொம்ப ஓவராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுக்கு ஆப்டான ஒரு தொகையல். அந்த தொகையலுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து வந்துடலாம். அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு உளுந்து துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு 3 மேஜை கரண்டி, உளுந்து 2 மேஜை கரண்டி, தேங்காய் துருவல் 1/4 கப், பூண்டு 4 அல்லது 5 பற்கள், புளி ஒரு சிறு துண்டு, காய்ந்த மிளகாய் 3 பெரியதாக, பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் 2 டீஸ்பூன். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதே உளுந்து வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொடுத்துருக்கோம், கொஞ்சம் குறைச்சி உளுந்து. இந்த பாசிப்பருப்பும் உளுந்தும் சேர்த்து நம்ம பண்ணும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த உளுந்து பண்ணலை, நான் கூட கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டுக்கோன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போட்டுக்கலாம். உளுந்து அவாய்ட் பண்ணிட்டு துவரம்பருப்பு போடலாம், அல்லது உளுந்தோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும் அந்த காம்பினேஷன். இந்த முப்பருப்பு துவையல்னு கூட சொல்லுவாங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ முதல்ல நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் போட்டிருக்கேன், இதை ஆன் பண்ணிடுறேன். இதில் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் விட்டுக்கலாம். மிளகாயை வந்து நம்ம முழுசாக வறுக்கிறத விட 1 2 கிள்ளிட்டு வறுத்தோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வறுபடும். அந்த வகையில் மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். இதை முதல்ல லேசாக வறுத்துக்கலாம். இது கூடின மட்டும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணலான்னு பார்ப்பேன் நான். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கொஞ்சம் மெனக்கெடணும், கொஞ்சம் கிட்ட நின்று, அதாவது ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயம் வேலை வந்து நமக்கு டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரியும் இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பக்கத்தில் நின்று செஞ்சிட்டோன்னா சரியாக இருக்கும். இப்போ லேசாக வறுபட்ட மிளகாயிலேயே உளுந்து, பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துருவோம்.
மிளகா முதல்ல கொஞ்சம் வறுத்துடணும், ஒரு 5-10 செகண்ட் வறுத்துடணும், அப்புறம் தான் இது சேர்க்கணும். இப்போ இதை ஒரு துளி நெருப்பை ஜாஸ்தியாக்கி ஃப்ளேமை கொஞ்சம் கூட வச்சுக்குவோம். வச்சுட்டு இது நல்லா வறுத்துடணும். இது வறுக்கிறதுல தான் இந்த தொகையோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இருக்கும். சரியாக வறுப்படலைன்னா நல்லா இருக்காது, குறிப்பாக பாசிப்பருப்பு. இப்போ இது லேசாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்கு. அப்போது பாசிப்பருப்பு அந்த உளுந்தோட நம்ம அந்த பூண்டையும் சேர்த்துடலாம். பூண்டு ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, பூண்டு பிடிக்காதவங்க பூண்டை நிறுத்திடலாம். பூண்டு வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக தான் அந்த பச்சை வாசனை லேசாக தெரியணும் இதில். அப்போ தான் இந்த துவையல் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அலசி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் புளி, அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி புளியை போட்டுக்கோங்க. லேசாக இருக்கட்டும், ரொம்ப வேண்டாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள், அதோட தேங்காய் துருவல், இதுவும் ரொம்ப வதங்கக்கூடாது, அதனால் லாஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். அதோட கொஞ்சம் உப்பு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் போட்டுடுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி ஊற்றி ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கெட்டியாக பருப்பு தொகையில் ஸ்லைட்டாக ஒரு கொரகொரப்போடு அரைக்கணும். முதல்ல மிளகாயை போட்டு கொஞ்சமாக அள்ளி இந்த மற்ற கலவையும் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த பருப்பு தொகையலுக்கு வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆற வச்சு கரகரப்பாக அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிட, அல்லது இந்த பருப்பு சாதத்தோடு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு, டிஃபன்களோடு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா பொருந்தி ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த paruppu sadam வந்து இந்த வெயில் காலத்துக்கு குளுமைப்படுத்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று புண்ணு இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, இது வந்து நல்ல வயிற்றுக்கு இதமாகவும் இருக்கும், உடம்புக்கு குளுமையாகவும் இருக்கும், நல்ல ஜீரண சக்தியும் கொடுக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மிளகா துண்டுகளை பொறுக்கி அதில் போட்டு கருவேப்பிலை முடிஞ்சால் கருவேப்பிலை போட்டு போடுங்க, அப்படி இது இல்லைன்னா பரவாயில்ல. அதுக்கப்புறம் இந்த கலவையிலேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு ஒரு நல்ல ஒரு அரை அரைச்சிடுங்க. கிளறி கிளறி விட்டு 2 தடவை அரைச்சிடுங்க, மிளகா அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா மீதி கலவையும் போட்டு அதோட தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த தொகையிலும் அரைச்சி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நீங்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப தளதளன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அம்மி இருக்கவங்களா இருந்தால் கேட்கவே வேணாம். இப்போல்லாம் அம்மி பரவாயில்ல, நிறைய பேர் வாங்கி உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா? அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். அந்த துவையலோட டேஸ்ட்டே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இந்த துவையல் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லா பொருந்தும். அதாவது பருப்பு சாதத்துக்கு ரொம்ப நல்லா பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அந்த பருப்பு சாதத்து மேலே ரசத்தை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அப்புறம் இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த தொகையல் நல்லா பொருந்தும். பருப்பு தொகையலுக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பேன் அடுப்பில் காய வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் மிளகாயை போட்டு மிளகாயை வறுத்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து உளுந்தும் பாசிப்பருப்பும் சேர்த்து அதுவும் நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா அதில் பூண்டையும் சேர்த்து ஒரு வறுத்துட்டு புளி உப்பு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பெருங்காயம் இதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா தொகையல் ரெடி. பொதுவாக இந்த வெயிலுக்கு நம்ம இந்த paruppu sadam பண்ணோம், இந்த தொகையில் பண்ணோம் இல்லையா? பாரம்பரியமாக நம்மளோட பெரியவங்க பண்ண ஒரு விஷயம் இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்லேயும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இதெல்லாம். கம்மங்கூழ் வந்து அப்போவே கரைச்சி அப்போவே காய்ச்சிடுவோம். ஏன்னா அது வந்து புளிக்க வைக்கணுங்கிறது கிடையாது. அப்போவே கரைச்சி அப்போவே காய்ச்சிடுவோம். ஆனால் காய்ச்சும் போது கொஞ்சம் புழுங்கலரிசி நொய்யோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் போட்டு சேர்த்தும் காய்ச்சிடுவோம். அதே மாதிரி கேழ்வரகு கஞ்சின்னு அந்த கூழ் வந்து நிறைய பேர் என்ன கேட்குற ஒரு விஷயம், நம்ம Jaya TV யிலே அதில் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த கேழ்வரகு கூழ் மட்டும் ஏன்னா அந்த கேழ்வரகை நல்லா கழுவிட்டு இந்த காயிற வெயிலில் ஒரு 2-3 நாள் காய வச்சு எடுத்திங்கன்னா அதனோட நிறம் நல்லாயிருக்கும். அந்த கூழ் மாவை ஒரு டம்ளர் அளந்து நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி காலையிலேயே வச்சிடணும். ஒரு 7-8 மணிக்கெல்லாம் கரைச்சி வச்சிடணும். சாயந்தரம் ஒரு 7-8 மணி போல் நைட்டாக இருக்கட்டும், இல்லை சாயந்தரம் 5-6 மணி போல் கூட கொஞ்சம் ஒரு கால் அழாக்கு வந்து அரிசியை ஊற போட்டுடணும். புழுங்கல் அரிசியை ஊற போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சரிசி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஊற போட்டு மிக்சியில் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியை நல்லா ஒரு 1க்கு 6 கப்பு 7 கப்பு தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதித்ததும் இந்த அரிசியை அரைச்சதை போட்டு அதையும் நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்தோடனே இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு நரைஞ்சு வந்திருக்கும் இந்த வெயிலுக்கு. அந்த புளிச்ச மாவை தூக்கி அதில் ஊற்றி நல்லா வேக விடணும். நிதானமான தீயில நல்லா ஒரு வேக விடணும். தொட்டால் அந்த மாவு வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கணும். அந்த பதம் வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு உப்பெல்லாம் போட வேண்டாம், அப்படியே வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. மறுநாள் காலையில், நான் சொல்கிறது மறுநாள் தான், அன்னைக்கே வந்து அன்னைக்கே கரைச்சி சாப்பிட மாட்டோம். அதனால் மறுநாள் காலையில் எடுத்து கொஞ்சம் போல் போட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு நல்ல பசுந்தயிர் இருந்தால் பிரமாதம் போட்டு கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் தான் நல்லது, அல்லது பெரிய வெங்காயம் போட்டு அதை நல்லா கரைச்சிட்டு இந்த தொகையிலோ மோர் மிளகாயோ அல்லது ஒரு பச்சை மிளகாயோ வெங்காயம், பச்சை மிளகாய் கீறிட்டு கொஞ்சம் உப்பு வச்சுக்கணும், அதுவோ அல்லது சின்ன வெங்காயம், அப்புறம் இது அந்த மாங்காய் வத்தல் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதோடு சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா இந்த வெயிலை வந்து வேறு எதுவுமே வேண்டாங்க. நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்த விஷயத்த வச்சு செஞ்சு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வயிறு நல்லா இருக்கும், உடம்பு குளுமையாக நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்போம். ஸோ அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த பருப்பு சாதமும் இந்த பருப்பு தொகையிலும் நிச்சயம் நேர்களான நீங்கள் இந்த வெயிலுக்கு ட்ரை பண்ணி வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் கொடுத்துட்டு அது எப்படி இருந்ததுன்னு அவங்களோட ஃபீட்பேக்கையும் கேட்டு எங்களுக்கு நிச்சயமாக சொல்வீங்க நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.